Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வடை ரெசிபி தான். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இறால் வச்சு பண்ணுற வடை. ரெசிபியை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் நமக்கு தேவையான அளவுக்கு ப்ரான் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை நல்லா ரெண்டு மூணு வாட்டி பல்ஸ் மோடில் வச்சு ரொம்ப நைஸாக அரைக்காமல் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அரிசி மாவுமே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாய் தூளுக்கு பதில் நம்ம ஃபிஷ் ஃப்ரை மசாலாவும் சேர்த்துக்கலாம். சால்ட் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை இது சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்று விடாமல் நம்ம சேர்த்துக்கிட்டா தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த வடை. இதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ண தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுவே நல்லா வடை மாவு பதத்துக்கு வந்துடும். கையில் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இப்போ நம்ம இது வடை சைஸில் குட்டி குட்டியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து தட்டை நல்லா எண்ணெய் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் தட்டுலேயும் ஒட்டாமல் இருக்கும். லைட்டாக கையிலையுமே எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி வச்சுருங்க. எண்ணெயை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு ஒரு பீசஸாக போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ப்ரான் வடையை போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு ஃபோர் மினிட்ஸ் திருப்பி போட்டு ஒரு ஃபோர் மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா போதும். ஓவர் குக் பண்ணக்கூடாது. நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. நம்ம போடும்போதே வந்து எண்ணெய் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிட்டோன்னா மேலே வரைக்கும் கலர் சேஞ்ச் ஆகிடும், அப்புறம் உள்ளே வேகாது. அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு போட்டோன்னா நம்மளுக்கு உள்ளே இறால் பீசஸும் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுட்டு ஒரு ஃபோர் மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும். உள்ளேயும் நல்லா இறால் எல்லாமே குக் ஆகிருக்கும். ப்ரான்னால எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் எப்பயுமே நம்ம வந்து தொக்கு இல்லை குழம்பு இல்லைனா வந்து ஃப்ரை பண்ணுவோம், இல்லை பிரியாணி பண்ணுவோம். இதை விட்டால் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்கும் இது. ஈவினிங்கில் ஒரு நல்ல ஸ்நாக்காக இருக்கும். நல்லா சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
சாப்பிடும்போது அந்த சோம்பு, இஞ்சி, பச்சை மிளகாயோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒரு கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துடுங்க. இன்னொரு மெயின் திங் பார்த்திங்கன்னா, நம்ம வறுக்கும் போது இந்த மாதிரி பச்சை மிளகாய், கருவேப்பிலை அது கூடவே சேர்த்து வறுத்தோன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.